om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கான நல்ல நேரம் கூடி வந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவதற்கான நல்ல காலமும் இப்போது கனிஞ்சு வந்ததால தான் உன்கிட்ட பேசுறதுக்காக இந்த பதிவை வெளியிட்டேன். மொத்தத்தில் இதில் நான் சொல்கிறது எல்லாமே உனக்காக மட்டும்தான் சொல்லியிருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு கேட்க ஆரம்பி. இந்த முருகனின் பேச்சை மீறாம நான் உனக்கு கொடுத்த வாக்கை நம்பிக்கையோட கேட்கும்போது தோல்வியை மட்டுமே பெற்ற என் அன்பு பிள்ளையான நீ இனி வெற்றியை பெற்று என் அருளாசிகளோட நல்ல வாழ்க்கையை நல்ல முறையில் நிச்சயமாக வாழுவாய். நான் சொல்கிற வழியில நீ நம்பிக்கையோடு வாழ ஆரம்பிச்சிட்டீனா இப்போது இருக்கும் எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளையும் கடந்து நல்ல பிள்ளையாக நிம்மதியாக உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் வாழ முடியும். பொறுமையை கடைபிடிக்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட மாட்டேன்னு நம்பு. என் அற்புதத்தை உன் வாழ்க்கையில நீ உணரப் போகிறாய். வானளவுக்கு உன்னை உயர்த்தி நான் அழகு பார்க்க போறேன். நீ என்னை தேடி என் கோயிலுக்கு வரலைனாலும் நான் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். முருகா முருகான்னு நீ எப்போது என் நாமத்தை சொன்னாலும் உனக்கு துணையாக மொத ஆளா ஓடி வந்து நான் நிற்பேன் என் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுப்பதற்கும் நான் உனக்கு கொடுத்தது நிரந்தரமாக உன் வாழ்வில் நிலைப்பதற்கும் நான் உன்னை சுற்றி உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருப்பேன்னு நம்பிக்கையோட இரு. உனக்கான வேண்டுதல்களும் உன்னுடைய பிரார்த்தனைகளும் நிச்சயமாக இப்போது உனக்கு பலன் கொடுத்தே தீரும். பொய்யான இந்த உலகத்துல உண்மையை நிலைநாட்டுவது என்பது கடினம்தான். ஏன்னா பொய் சொல்றவங்களை இந்த உலகம் சுலபமாக நம்பிடும். ஆனால் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய உன்னுடைய வார்த்தைகள் மற்றவங்களை நம்ப வைக்கிறதும் கவருவதும் கொஞ்சம் கஷ்டம்தான் என் செல்வமே. ஆனால் உண்மையை பேசக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னுடைய உண்மை தாழ்ந்து போகுமே தவிர, கொஞ்சம் தாமதம் ஆகுமே தவிர உண்மை ஒருபோதும் வீழ்ந்து போகாது. உண்மையான பிள்ளையா யாரையும் எதிர்பார்க்காம யாருக்கும் கெடுதல் செய்யாம எந்த சுயநலமும் இல்லாம நல்லபடியா வாழணும்னு நினைக்கிற உன் வாழ்வில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து தர்மம் ஜெயிக்கும்படியும் உண்மை வெல்லும்படியும் உன் வாழ்க்கை மாறுபடும்படியும் நான் செய்ய தான் போறேன். தோத்து போய்கிட்டே இருக்கோமே, நினச்சது எதுவுமே நடக்கலையே, எல்லா பக்கமும் இருந்து பிரச்சனையாக வருதே நினச்சி உன் மனசை குறுகிய நிலைக்கு மாற்றிக்காத. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போகிறது சகஜம். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கிற எந்த ஒரு முயற்சியிலிருந்தும் பாதியிலேயே விலக நினைக்காத.
உன் எல்லா முயற்சியிலும் உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன்னு நம்பு. இன்பமும் துன்பமும் கலந்தது தானே வாழ்க்கை. நடந்து முடிஞ்சதையே நினச்சி புலம்பாம இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. நல்லதையே நின, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கியோ அதுதான் உனக்கு நடக்குங்கிறத எப்பவும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே பேசி நல்ல மனிதர்களுக்கு நல்லதை மட்டுமே சிந்தனை செஞ்சு செய்ய கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. உன் லட்சியத்தை நீ அடைவதற்காக எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உன் அப்பன் முருகன் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக மாறிவிடும் என் செல்வமே. எப்பவுமே கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகிக்கோ. எதுக்கெடுத்தாலும் பதட்டம் அடையாதே. உன் வேண்டுதல்களையெல்லாம் கேட்ட நான் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்க தான் போகிறேன். உனக்கு ஏற்றபடி நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அனைத்தையும் நான் உனக்குள்ள கொடுத்து வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் எதிர்பார்ப்பு எல்லா விதத்திலும் வெற்றி அடையும்படி நான் உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்வமே. கோபத்தில் நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை நேசிக்கும் மனிதர்களின் இதயங்களையும் பொசுக்கி புண்ணாக்கிடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஒருபோதும் யார் மீதும் கோபப்பட்டு வார்த்தைகளை தூக்கி எறிஞ்சு பேசாம கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு பொறுமையாக பேச பழகு. உன் மனசுக்குள் இருக்கும் சினத்தை சிதைத்து விடு. இந்த அப்பன் முருகன் என் ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாய் நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இதோ உனக்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் விதத்துல நான் உன் கூடவே இருக்கேன். இந்த உலகத்துல யாரும் யாருக்காகவும் பிறக்கல. அவங்கவங்க தான் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கணும். உனக்கான நல்லது கெட்டது இன்ப துன்பம் எல்லாத்தையும் நீதானே சகிச்சு சமாளித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில நீ ஏன் இன்னொருத்தரை தூக்கி சுமக்கிறாய்? மனசுல தேவையில்லாத கஷ்டமோ கர்மாக்களோ எதையும் சுமந்து கொள்ளாம எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நிம்மதியாக வாழ பழகு. யாரையும் மனசளவில் கூட காயப்படுத்திடக்கூடாதுன்னு நீ நினைக்கிறதால தானே எல்லாரும் தேடி வந்து உன்னை காயப்படுத்துறாங்க. நீ அன்பா பொறுமையா பாசமா பக்குவமா நடந்துக்கிறதால எல்லாரும் சுலபமா உன் மனசை கஷ்டப்படுத்துகிற விதத்துல பேசிடுறாங்க. என் அன்பு பிள்ளையே, யார் உனக்கு என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலைகள் என்னன்னு தெரிஞ்ச நான் அது அனைத்தையும் நிச்சயமாக சரி செய்வேன். போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாக்களுக்கான தண்டனையை இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சிட்டு இருக்க. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்படாத. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படவும் வேணாம். யாருக்கும் எந்த வகையிலும் நீ கெடுதல் செய்யக்கூடாது.
எப்போதும் நீ நல்லதை மட்டுமே செஞ்சினா நீ செய்யும் நல்லதிலிருந்து உனக்கான நன்மைகளை நான் தருவேன். உன் வீடு தேடி வந்து உனக்கான எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு தயாராக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன் என் செல்வமே. மனித வாழ்க்கைங்கிறது அவ்வளவு எளிதானது கிடையாது. இருந்தாலும் நீ என்னை நம்பி என் பாதையில் வந்துட்ட. என்னையே நம்பி இருக்கிற உனக்கு இனி எல்லாமே எளிதாகவும் சுலபமாகவும் சந்தோஷத்தை தரும் விதத்திலும் அமையும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கான தேவைகளை எல்லாம் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒவ்வொரு நாளும் இந்த முருகனின் மீது நீ வச்சிருக்கிற பக்தியை பார்த்து நான் மனமகிழ்ச்சி அடைகிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தையும் நீ எதிர்பார்த்தது போல நடத்தி கொடுப்பேன். நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில அரங்கேற போகுது. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் நீ முயற்சி செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கையில் அனுபவமும் பாடமும் கஷ்டமும் மட்டுமே கிடைக்குதேன்னு யோசிக்கிறியா? உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுங்கிறத உனக்கே உணர்த்தியது போல உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கும் நீ நல்லவன்கிறத உணர்த்த தான் போகுது. மற்றவங்க உன்னை எப்படி நடத்தினாலும் என்ன சொன்னாலும் நீ ஒருபோதும் கோபப்படாதே. என் மேலே நீ தூய கலப்பற்ற அன்பு வச்சு நம்பிக்கை வச்சு பக்தியோட வாழும்போது உன் மனசில் இருக்க வருத்தங்களையும் உன் மன கஷ்டத்தையும் கெட்ட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து துரத்தி அடித்து உன்னை பாதுகாத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் அதிகரிக்கும்படி உனக்கான எல்லாவற்றையும் நான் செஞ்சு தரேன். நீ யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. நான் எப்போதும் என் அன்பு பிள்ளைகளான எல்லாரையும் மனசில் சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னையும் காத்து உனக்கான நல்லதையும் நான் செய்து தருவேன் என நம்பு. எப்போதும் உன் மனசு தெளிவோடும் நிறைவோடும் இருக்கட்டும். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம்தான் உன்னை பற்றின பொய்யான வதந்திகளை பரப்புவது. யார் உன்னை பற்றி புறம் பேசினாலும் திட்டினாலும் குறை சொன்னாலும் வதந்திகளை பரப்புனாலும் எதுக்கும் கவலைப்படாத. எந்த ஒரு வார்த்தையையும் கண்டும் காணாம காதில் கேட்டும் கேட்காம கடந்து போக கற்றுக்கோ. ஆனால் அதே சமயத்தில் நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நல்லா கவனத்தோட யோசித்து பேசு. நீ பேசுகிற வார்த்தைகள் உன்னை அறியாமலே கூட யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுன்றதுல கவனமாக இரு. ஏன்னா மனிதர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆயுதம். அது யாரை நோக்கி வீசினாலும் திரும்ப அவர்களை நோக்கி வரும். அப்படிப்பட்ட ஆயுதத்தால் நீ பயனடை வேணும்னா நீ பேசும் வார்த்தைகளை கவனத்தோடு பேசும்போது, இனிமையான வார்த்தைகளை பேசும்போது, அன்பான ஆறுதலான வார்த்தைகளை பேசும்போது அது உன்னுடைய துக்கங்களை குறைச்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை பெருக்கும். கர்மாக்கள் எல்லாம் குறைந்து போய் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் நான் செய்கிறேன். எந்த அவமானத்தையும் வலியாகவோ வேதனையாகவோ எடுத்துக்கொள்ளாமல் நல்ல வழி நல்லதுக்கு நினச்சி எடுத்துக்கோ. உன்னை அவமானப்படுத்தினவங்க கண்ணு முன்னால் உன்னை கை தூக்கி விட்டு இந்த உலகத்தில் வாழவும் ஜெயிக்கவும் வைப்பேன் என் செல்வமே. உன்னை கீழே தள்ளிவிட நினைக்கிறவங்க கண்ணு முன்பாகவே உன்னை உயர்த்தி பிடித்து உன் வாழ்க்கையை ஜொலி ஜொலிக்க வைப்பேன். என்ன நடந்தாலும் நீ மனசுடைஞ்சு போகாத. உன்னுடைய உடஞ்ச வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு உன் கரங்களை இறுகப்பற்றி காப்பாற்றுவதற்காகத்தான் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையா இருக்கேன். உடஞ்சு போயிருக்க உன் மனசை நல்ல காரியங்களுக்கு நான் தயார்படுத்துகிறேன். உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டாயல்லவா? இனிமே அதை நல்லபடியாக நிறைவேற்றி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனிதர்களுக்கு மறுபடியும் மனித பிறவி கிடைக்குமான்றது உறுதியானது கிடையாது. அதனால் உனக்கு கிடைச்ச இந்த மனித பிறவியை முடிஞ்ச அளவுக்கு பாசத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் வாழ்ந்துவிட்டு மலர்ந்த முகத்தோட மகிழ்ச்சியாக இருந்துட்டு போ. நல்ல உள்ளங்களை மதிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கும் வரையிலும் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தடுப்பதற்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்று, உன்னுடைய உண்மையான ரகசியத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களையும் யார்கிட்டையும் போய் சொல்லாதே. அதே போல் மற்றவங்க வீட்டு விஷயங்களையும் மற்றவர்களின் ரகசியங்களையும் கூட நீ தெரிந்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவங்க வீட்டு கதையை தெரிஞ்சு உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல் உன் கதையை அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதாலையும் உனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதில்லன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. மற்றவர்களுடைய தேவை நிறைவேறுவதற்கு நீ தேவைப்பட்டாயே ஆனால் அவர்கள் ஓடி வந்து உன்னை தேடி வந்து உன் மூலமாக அவங்க காரியத்தை நிறைவேற்றிக்குவாங்க. ஆனால் உனக்கு ஒரு தேவை உதவி செய்யணும்னு வந்தால் அங்கு யாருமே நிற்காம உன்னை தனியாக தவிக்க விட்டிருக்கிறார்கள் தானே.
கவலைப்படாத. யார் உன்னை எப்போது தவிக்க விட்டாலும் உனக்கு துணையாக நான் வந்து உன் கரம் பற்றி உன்னை காப்பாற்றுவேன். நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கான நன்மைகளை செய்து தரும் ஆளாக நான் இருக்கும்போது நீ ஏன் கலக்கமடைகிற? திகைப்படையாதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கே நினச்சிக்கோ. மனசுல சோகம் வரும்போதும் கோபம் வரும்போதும் கவலை வந்தாலுமே எது மனபாரமாக இருந்தாலுமே கூட அவ்வப்போது கொஞ்சம் அமைதியாயிட்டினா, முழு பாரத்தையும் பொறுப்பையும் என்கிட்ட விட்டுட்டினா எல்லாம் சரியாயிடும். மனசுல அதிகமாக சோகம் இருக்கும்போது தனியாக இருந்து ஒரு முறை கண் கலங்கி அந்த சோகத்தை எல்லாம் கண்ணீர் வழியாக இறக்கி வச்சிடு. அதே போல அதிகமாக கோபம் இருக்கும்போது தனியாக வந்து ஒரு முறை கத்திட்டினாலும் கோபம் குறைஞ்சு போயிடும். மனபாரமோ மன அழுத்தமோ அதிகமாக இருக்கும்போது உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நகைச்சுவையான விஷயத்தையோ அல்லது நல்ல நிகழ்வையோ நினச்சி சிரிச்சிட்டினா மனபாரமெல்லாம் குறைந்து மறுபடியும் மனசு லேசாயிடும். உன் நீண்டகால போராட்டத்துக்கு இப்போது நிறைவு காலம் வந்துருச்சு. உன் தியாகத்துக்கும் உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்குமான பலனை இனிமே நீ தாராளமாக அனுபவிக்க போற. கண்ணீரோட காத்திருந்த உன் வாழ்க்கைய இனி மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட நீ வாழும்படி நான் செய்ய போறேன். நீ செய்தது தவறென எப்போது நீ உணர்ந்தாயோ, நீ செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கணும், இனிமே தவறே செய்யக்கூடாதுன்னு எப்போ மனசு வருந்தி உருகினாயோ அப்போதே உன்னுடைய எல்லா தப்பையும் நான் மன்னிச்சிட்டேன். என் கரங்கள் உன்னை நோக்கி வருவதற்கு தயாராக இருக்கு. அது உன்னையும் உன்னை சுற்றியுள்ள தீய விஷயங்களையும் களைந்து இனிமே உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை நல்ல ஆளாக மாற்றிவிடும். வலிகள் வேதனை வந்தா அதை தாங்க நினைக்காதே. வலியையும் வேதனையும் மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு தாங்கணும்னு நினச்சினா அது இன்னும் இன்னும் வலியையும் பாரத்தையும் அதிகமாக்கும். அதுக்கு பதிலாக வலிகளை தாண்டி கடந்து மறந்து வர முயற்சி செய் என் செல்வமே. வலிகளை தாண்டி கடந்து வர நினச்சினாதான் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நடந்ததையே நினச்சி இப்போது வாழும் நாட்களை நரகமாக்கி கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும்படி நான் செய்ய போறேன். என் கரங்களை இறுக பற்றி கொண்டிருக்கும் உனக்கு எல்லா விதத்திலும் நான் நன்மை செய்கிறேன். என் மேலே நீ வச்சிருக்க பக்திக்கு பரிசாக உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போறேன். நான் உனக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை எல்லாம் தக்க சமயத்தில் பயன்படுத்திக்கிட்டு முன்னேற முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில உச்சத்தை தொடுவாய். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நான் இப்போது அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்காக நீ ஆசைப்பட்டதையும் அருளப் போகிறேன்.
இனிமே உன்னை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கைக்கு எது சரியானதுன்னு உனக்கே புரிய வைப்பேன். என் அன்பு குழந்தையான உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக உன் கைகளை நான் ஒப்படைப்பேன். நான் செய்யக்கூடியது எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மையானதாக மட்டுமே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யார் உன்னை கைவிட்ட போதிலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையான உன்னை பாதுகாப்பதை விட வேறு எந்த வேலையும் எனக்கு பெருசு கிடையாது. என் அன்புக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கும் உன் அன்புக்கு பரிசாக உன் இதயத்துக்குள் குடியேறி உனக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும்படியும் நல்ல நேரமும் நல்ல காலமும் வந்து சேரும்படியும் செஞ்சுட்டேன்.